கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, Missionary Memories என்ற யூடியூப் சேனல் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ உலகில் பாடல்கள் என்பது இன்றளவும் தனி சாம்ராஜ்யம் அமைத்து கோலோச்சி வருகிறது. பழைய கிறிஸ்தவ பாடல்களை திரும்பி பார்த்தால் சகோதரி சாராள் நவரோஜி, டாக்டர் எமில் ஜெபசிங், சகோதரன் நடராஜ முதலியார், ஐயா வேதநாயகம் சாஸ்திரியார் போன்றோர் நம்முடைய நினைவுக்கு வரும். ஆனால் பிரபலமான பல பழைய பாடல்களை எழுதியவர் யார் என்பது இந்த கிறிஸ்தவ உலகிலே அநேகருக்கு தெரிவதில்லை. இன்றைக்கும் கிறிஸ்தவ திருமணங்களில் பாடப்பட்டு வரும் ஆபிரகாமை ஆசீர்வதித்த மங்களம் மங்களம் மங்களமே போன்ற பாடல்களை எழுதினவரும், இந்த நாளை நான் சமர்ப்பித்தேன், துதியுங்கள் தேவனை, அல்லேலுயா நமது ஆண்டவரை போன்ற பிரபலமான பல பாடல்களை எழுதியவரும் யார் என்பது அநேகருக்கு தெரிவதில்லை. அப்படிப்பட்ட பாடல்களை எழுதினவர்தான் திருச்சியை சேர்ந்த காலம் சென்ற சகோதரி மேரி லாசரஸ். இவரது பெரும்பான்மையான பாடல்களை இசைத்தட்டில் பாடியவர் இன்றும் நலமுடன் வாழ்ந்து வரும் சகோதரி பாரதி பால். இவரது பாடல்களுக்கு இசையமைத்தவர் திருச்சி இசை மா மன்னர் சகோதரன் கூலிங் ராஜையா. இவரது குடும்ப பின்னணியும் இவர் வாழ்ந்த முறையையும் இவருடைய பாடல் எழுதும் வரத்தையும் அதை அவர் எப்படியாக கர்த்தருக்காக பயன்படுத்தினார் என்பதையும் நேரில் சென்று அவரது நினைவிடத்தில் உங்களுக்கு விவரிக்க வருகிறார் சகோதரன் விக்டர் சாமுவேல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அருமையான நண்பர்களே, இந்த உலகத்தில் அதிகமாக மரங்களை பார்க்கிறோம். எல்லா மரங்களும் காய்ப்பதில்லை. இந்த உலகத்தில் அநேக செடிகளை பார்க்கிறோம். எல்லா செடிகளும் பூப்பதில்லை. அதுபோல வானத்தில் வரக்கூடிய எல்லா மேகங்களும் மழையை கொடுப்பதில்லை. அதுபோலவே இந்த உலகத்தில் பிறக்கின்ற மனிதர்கள் எல்லாரும் பிரகாசிப்பதில்லை. அதில் ஒரு சிலரே வெள்ளி நட்சத்திரம் போல் பிரகாசிக்கிறவர்கள் அநேகம் உண்டு. வானத்திலே அநேக வெள்ளிகள் இருந்தாலும் ஒரு சில வெள்ளிகள் நட்சத்திரங்கள் தான் பிரகாசிக்கும். அதுபோலவே கிறிஸ்தவ உலகத்தில் அநேக மக்கள் பிறந்தார்கள், வளர்ந்தார்கள், கர்த்தருக்குள் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். ஆனால் இதே கிறிஸ்தவ உலகத்தில் மிகவும் அருமையாக கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு நல்ல நட்சத்திரமாக ஜொலித்த காலம் சென்ற அம்மா மேரி லாசரஸ் அவர்களுடைய நினைவிடத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நினைவிடமானது திருச்சி கிறிஸ்டோபர் சிஎஸ்ஐ ஆலயத்தில் வளாகத்தில் இருக்கின்ற கல்லறை தோட்டத்தில் அவர்களுடைய நினைவிடம் இருக்கின்றது. அம்மாவுடைய தியாகங்கள், அம்மாவுடைய படைப்புகள், அம்மா இந்த உலகத்தில் வாழும்போது கிறிஸ்தவ உலகிற்கு என்ன செய்தார்கள்? அம்மா அநேக பாடல்களை எழுதியிருக்கிறார்கள்.
பிரபலமான கிறிஸ்தவ பாடல்கள் கிட்டத்தட்ட நூற்றி இருபது பாடல்களை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த பாடலானது இன்று வரை கிறிஸ்தவர்கள் மத்தியில் பிரபலமாகி இருக்கிறது. அந்த பாடலில் ஒரு சில பாடல்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். துதியுங்கள் தேவனை, வானமும் பூமியும் மலை பள்ளத்தாக்கும். அதுபோல மணமக்களை வாழ்த்து பாடலாக எழுதிய ஆபிரகாமே ஆசீர்வதித்த ஆண்டவா என்ற பாடல், கர்த்தரை நான் எக்காலத்திலும் என்ற பாடல், மங்களம் மங்களம் மங்களமே என்ற பாடல், மங்களம் நித்திய மங்களம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவர்கள் எழுதிய பாடல்களில் மிகவும் பிரபலமான ஒரு பாடல் இந்த நாளை நான் சமர்ப்பிப்பேன், மிகவும் ஒரு அருமையான பாடலாகும். இப்படி கிட்டத்தட்ட நூற்றி இருபது பாடலுக்கு மேலாக எழுதிய அம்மா மேரி லாசரஸ் அவர்கள் எந்த பாடல்களுக்கும் காப்பிரைட் வைக்கவில்லை. இது அவர்களுடைய கிறிஸ்துவுக்குள் சாட்சியாய் வாழ்ந்த ஒரு வாழ்க்கையாகும். இன்றைய காலகட்டத்தில் ஒரு பாடல் எழுதினாலும் காப்பிரைட் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் நூற்றி இருபது பாடல்கள் எழுதியும் பிரபலமான பாடல்கள் எழுதிய அநேகர் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் ஆடியோ வீடியோர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த இடத்திலும் அம்மாவுடைய பெயர் அநேக பாடல்களில் பதிவு செய்யப்படவில்லை. இதுபோக எந்த பாடல்களையும் ஏதாவது ஒரு கிறிஸ்தவ பாடகர்களுக்கு அதை அவர்கள் கிரயத்திற்கு விற்கவும் இல்லை. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று கர்த்தர் கொடுத்த பாடலை எல்லாரும் பாட வேண்டும் என்ற ஒரு ஆசையில அவங்க எந்த விதமான காரியத்திலும் அவர்கள் செய்து வைக்கவில்லை. ஆனால் அநேகர் இவர்களுடைய பாடலை இவர்கள் காலம் சென்று விட்டதால் கிறிஸ்தவ பாடல்கள் பாடுகின்ற இளைய பாடகர்கள் இவர்கள் பாடின பாடலை, இவர்கள் எழுதிய பாடலை தாங்கள் எழுதி ராகம் அமைத்த பாடலாக சிலர் சொல்கிறார்கள். அது மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு நிகழ்வாகும். இதை பார்த்து கொண்டிருக்கிறதான அன்பு நண்பர்களே, அம்மா இறந்து விட்டார்கள், இவர்கள் குடும்பத்தார் யாரும் இதை பற்றி அவர்கள் யோசிப்பதும் இல்லை, எந்த விதமான முயற்சியும் எடுப்பதில்லை, எந்த விதமான காரியங்களையும் சட்டப்பிரகாரமாக அவர்கள் செய்வதில்லை. ஆகையினால் இனி வரும் காலங்களிலாவது இவர்களுடைய பாடல்களை, இவர்கள் எழுதிய பாடல்களை நீங்கள் எழுதிய பாடல் என்று சொல்லாதீங்க. அவர்களுடைய குடும்பத்தார் வருத்தத்தை தெரிவிக்கிறார்கள். அம்மாவுடைய பாடல்களை அநேகர் யூடியூப்பில் பதிவு செய்திருக்கிறாங்க. சிலர் அம்மா அம்மாவுக்கு நெருக்கமானவர்கள், கிட்ட கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்கள் இவர்களுடைய பெயரை பதிவு செய்திருக்கிறார்கள். அது சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாகும். அம்மா எழுதிய பாடல்களுக்கு அதிகமாக இசை அமைத்தவர் தான் ஜே கூலிங் ராசையா அவர்கள். இவர்கள் எழுதிய பாடல் மிக பிரபலமான பாடல் இந்த நாளை நான் சமர்ப்பிப்பேன். அதில் மிகவும் அருமையான வரிகள்லாம் வந்துட்டு இருக்கு. பிறர் எனக்கு என்ன செய்ய விரும்புகிறேனோ அதை நான் செய்யவும், பிறருக்காக என்னை ஒடுக்கி நான் மரிக்கவும், பிறருக்காக தன்னை ஒடுக்கி அநேக காரியங்களை செய்தவர் அம்மா மேரி லாசரஸ் அவர்கள். இவர்கள் ஆசிரியராக பணியாற்றியும் போது அவர்களுக்கு கிடைத்த அந்த சம்பளத்தில் அதிகமான தொகையை ஏழைகளுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அநேக திருமணங்களை நடத்தி வைத்திருக்கிறார்கள். அநேக ஆதரவற்ற பிள்ளைகளை எடுத்து வளர்த்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு உள்ள காரியங்களை செலவு செய்து அநேக விஷயங்களை கிறிஸ்துவுக்காக தனக்கு கிடைத்த பணத்தை மற்றவர்களுக்காக உபயோகம் செய்தவர்கள் அம்மா மேரி லாசரஸ் அவர்கள். இவர்களுடைய பாடல்கள் அதிகமாக பிரபலமான பாடல்கள் போய்கொண்டிருந்தாலும் தாங்கள் தன்னை பெருமையாக எங்கேயும் அவர்கள் பேசியது கிடையாது. மிகவும் தாழ்மையாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அம்மாவுடைய மிக சிறப்பான காரியம் என்னவென்றால், யார் வீட்டிலாவது யாராவது மரித்து விட்டார்கள் என்றால் முதல் ஆளாக அங்கு சென்று அந்த மரித்தவர்களை குளிப்பாட்டுவது, அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்வதற்கு முதன்மையான ஆளாக அம்மா போய் அங்கே நிற்பாங்க. அநேகருடைய கண்ணீர் கவலைகளை எல்லாம் துடைத்து அவர்களுக்கு தேவையான பொருள் உதவியை செய்திருக்கிறாங்க அம்மா மேரி லாசரஸ் அவர்கள். இப்படிப்பட்ட அநேக காரியங்களை செய்த அம்மா மேரி லாசரஸ் அவர்கள் இத்தனை பிரபலமான பாடல்களை எழுதியிருக்கிறாங்க. காப்பிரைட் கிடையாது. கடைசி வரைக்கும் தனக்கென்று எந்த விதமான சேமிப்போ அல்லது பேங்குகளில் பேங்கில் பணம் சேமிப்போ சொத்துக்களோ சேர்த்து வைக்காமல் கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலே இருந்து வாழ்ந்து மரித்திருக்கிறார்கள். இவர்கள் பெண் சாரணியர் அப்படி சொல்லுவாங்க. அந்த சாரணியர் படையில் இருந்து பல பட்டங்களை பெற்றவர்கள். சில நாடுகளுக்கும் அவர்கள் சென்று இருக்கிறார்கள். எத்தனையோ பணங்கள் இவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் அந்த பணத்தை, தான் பெற்றுக்கொண்ட பணத்தை தனக்கென்று சேர்த்து வைக்காமல் பிறருக்காக உதவி செய்து தன்னை வெறுத்து பிறருடைய வாழ்விலே அநேகருக்கு ஒளியேற்றியவர்கள் அம்மா மேரி லாசரஸ் அவர்கள். இவர்கள் அநேக மக்களுக்கு உதவி செய்து வந்ததினால் இன்றும் திருச்சியில் இருக்கின்ற இந்த கிறிஸ்டோபர் சிஎஸ்ஏ ஆலயத்தில் அம்மாவுடைய புகழை இன்றும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அநேக குருமார்கள், பேராயர்கள் அம்மாவை பாராட்டி இருக்கிறாங்க. ஆகையினால இந்த உலகத்தில் வாழும்பொழுது அநேகருக்கு உதவி செய்து மற்றவர்களுக்கு அநேக காரியங்களில் பணிவிடை செய்து தியாகமாக ஊழியம் செய்த அம்மாவுடைய காரியங்கள் என்றும் போற்றப்படத்தக்கது. ஆகையினால் இதை பார்த்து கொண்டிருக்கிறதான அருமையான நேயர்களே, நமக்கு எத்தனையோ வசதி வாய்ப்புகள் வந்திருந்தாலும் அதிலே ஒரு பகுதியாகுது கிறிஸ்துவுடைய ராஜ்யம் கட்டப்பட நீங்கள் ஏதாவது செய்து கொண்டிருக்கிறீர்களா? அருமையான நண்பர்களே, அம்மாவுடைய காரியங்களை நான் சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. இருந்தாலும் இந்த உங்களுக்கு நான் சொல்கின்ற ஒரு அறிவுரை என்னென்னா, அம்மாவை போல நீங்களும் பிறருக்காக உங்களுடைய பண உதவியை செய்து அம்மாவை போல நீங்களும் அநேகர் எழும்ப வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஆகையினால் அம்மா மரித்து விட்டாலும் அநேகர் வீடுகளில், இல்லங்களில், உள்ளங்களில் இவர்கள் எழுதிய பாடல் மூலமாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதே உண்மை. நன்றி, நன்றி.